இந்த பைக்கில் காரில் உட்காந்து உட்காந்து, அதுவும் காரில் கூட உங்களுக்கு கொஞ்சம் சொகுசாக வர மக்களுக்கு ஓகே,
கொஞ்சம் இந்த ஏசி, இந்த ஒரு பாட்டு, எஃப்எம் ஓடும், ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
டிரைவருக்கு தான் கஷ்டம், புரியுதுங்களா?
ஆமா,
கிளச்சை மிதிச்சு மிதிச்சு அவன் செத்தான்னு வச்சுங்களேன். அந்த பைக்கில் வர ஆட்களுக்கெல்லாம் முட்டு வலிச்சா பரவாயில்ல, வேற வழி வந்துருச்சு. நாளைக்கு அவன் வந்து விரை வீக்கம்னு போய் டாக்டர்கிட்ட போய் நின்னானா என்னடா பண்ண, 4 மணி நேரமா தட்ப வெப்பநிலையில மாட்டிக்கிட்டு டிராபிக்குள்ள நான் சிங்கி பிசுங்கி நான் வந்து இது எல்லாரும் அனுபவிச்சாங்களா இல்லையா? நீங்க பர்சனலா அனுபவிச்சிருப்பீங்க. கேமராமேன் தம்பி இங்க பாருங்க, அவன் நடையே ஒரு சைஸா இருக்கு. அவன் வழக்கமா நடக்கிற நடைக்கு இன்னைக்கு அவன் நடையும் என்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது.
எல்லாம்
மழை இப்ப சொல்லியிருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த ஒரு நாளைக்கு இந்த லட்சணம்னாக்கா இனி அடுத்து வரக்கூடிய மழை காலத்தை எப்படி எதிர்கொள்வார்கள் மக்கள்?
மேயர் இருக்காங்க, அவங்க அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. அந்த மழை
கொசு கொடுக்கும் திட்டம், கொசு கொடுக்கும் திட்டம் அந்த அக்கா தான் சொல்லிச்சு.
கொசு கொடுக்கும் திட்டமா?
இம்முறை எல்லாத்துக்கும் கொசு கொடுக்கும் திட்டம் செய்கிறோம், பார்த்தீங்களா இல்லையா?
மக்கள்
இந்த வாட்டி என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு கேட்டீங்களா? ஆனா இதை படத்துல எடுத்து இந்த டைலாக்கை கொண்டு போய் ஜீவா வைக்கிறாப்புன்றது, அது நீங்க அந்த படத்தோட பேர் சொல்லுங்க,
பார்த்தீங்களா? ttt
முழு பேர் தெரியுமா?
முழு பேர் வந்து ஏதோ தம்பி தலைமையில் ஏதோ ஒன்று வந்துச்சு. தலைவர் தம்பி தலைமை.
தலைவன் தலைவன் தம்பி தலைமையில். எப்படி? தலைவன் தம்பி தலைமையில். தலைவன் விஜய், அவருடைய தம்பி தலைமையில் இந்த டைலாக்கை இப்போ பேசுறாப்புல ஜீவா.
ஒரு அரசியல் தலைவர், ஒரு அமைச்சர்.
இந்த அப்படி ஏதாவது பேசிட்டு போங்க. அந்த அரசியல் தலைவர் தொலைவர்லாம் பேசிட்டீங்கன்னா அப்புறம் என்ன
ஏன் என்ன தலைவர் தான் அவர், அரசியல் தலைவர் தான். திருச்சி மாவட்டத்தை ஆள போகிற ஒரு தலைவர் தான் அவரு.
எதை
திருச்சி மாவட்டத்தை கே நேருக்கு பிறகு 2026க்கு
நேருக்கு பிறகுனா
பிறகுனா எப்படி சொல்றது?
உங்களது RETROLUXE YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார், வாழ்த்துக்கள் சார்.
விஜய் அவர்களுடைய இந்த பதிவு, இந்த கரூருக்கு வர முடியாத ஒரு விஷயத்தை வந்து பதிவா வந்து அறிக்கையா வெளியிட்டிருக்காரு. என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம். கரூரில் ஏற்பட்ட தாங்க முடியாத வேதனையான நிகழ்வில் நம் குடும்ப உறவுகளை இழந்து தவிக்கிறோம். இந்த சூழலில் உங்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் எல்லா வகையிலும் இருப்போம் என்பதை மீண்டும் உறுதிப்பட தெரிவித்துக் கொள்கிறோம். சென்ற வாரம் உங்களுடனான நம் துக்கத்தை பகிர்ந்து கொள்ள மேற்கொண்ட காணொலி அழைப்பில் நாம் சொன்னது போலவே நமது சந்திப்பிற்காக அதற்கான சட்ட ரீதியான அனுமதி முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறோம். அனுமதி கிடைத்ததும் நிச்சயமாக சந்திப்போம். இதனிடையே நாம் ஏற்கனவே 28/9/2005 அன்று அறிவித்தபடி குடும்ப நல நிதியாக 20 லட்சத்தை வங்கியின் RTGS வழியாக நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக 18/10/2025 அனுப்பி வைத்துள்ளோம். அதை நமது உதவிக்கரமாக ஏற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இறைவன் அருளுடன் இந்த கடினமான தருணத்தை கடந்து வருவோம். நன்றி. இப்படிக்கு உங்கள் விஜய் அப்படின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அவர் மீது போகலன்ற விமர்சனம் தொடர்ந்து ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருந்தாலும் இந்த 20 லட்சத்தை அவர் வந்து கொடுத்துட்டாரு. பிளஸ் அவங்களுக்கு ஒரு அறிக்கையும் சட்டப்பூர்வமாக வரேன், அனுமதி பெற்று சட்டப்பூர்வமாக வரேன்னு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தொடர்ச்சியாக இன்றைக்கு நீங்கள் இந்த அறிக்கைக்கு முன்னாடி dmk ஐடி விங்கில் இன்னொரு அறிக்கை இன்னைக்கு வந்தது. விஜய் கரூருக்கு போகலை,
அதான் எல்லாருக்குமே தெரியுமே, புதுசா போடுறீங்க.
அதில் வந்து விஜய்க்கு காவி ட்ரௌசர் போட்டு
ஓகே, அந்த RSS மாதிரி.
RSS மாதிரி போட்டு அதில் வந்து பயங்கரமாக வந்து இவரை வந்து வேற மாதிரி சித்தரித்து ஒரு செய்தியை இன்றைக்கி பரப்பி கொண்டிருந்தார்கள். நல்லாவே தெரியுது விஜய்கிட்ட வந்து வெளிப்படையாக சில விஷயங்கள் நம்ம வந்து எதிர்பார்க்கறது என்னன்னாக்கா, என்ன உள்ளுக்குள்ள இருக்க பிரச்சனைன்றதை அவர் வெளிப்படையாக பொது வழியில் பேசணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா என்ன அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறதுன்றதை நீங்கள் வெளிப்படையாக சொல்ல சொல்ல தான் மக்களுக்கு கிரவுண்டில் இருக்க விஷயம் புரியும். நீங்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, முயற்சி எடுக்கிறன்ற விஷயத்தையே நீங்கள் வெளிப்படையாக ஒரு இப்போ நீங்கள் போட்ட லெட்டராவோ அல்லது ஒரு காணொலியாவோ நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், ப்ரெஷர் அப்படியே வந்து dmk க்கு மாறிடும். நீங்கள் உங்கள் தலையில் அந்த ப்ரெஷர் இப்போ இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷர் அப்படியே மாற்றுறதுக்கு ரொம்ப இயல்பாக நீங்கள் பண்ண வேண்டியது, இந்தந்த முயற்சியை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஸோ இதற்கான அடக்குமுறைகள் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இப்படி தடுக்கிறாங்க, இல்லை இந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான விஷயம் இருக்குது, அடுத்து இவ்வளோ சீக்கிரம் வருவேன்றதை ஒரு அப்டேட்டாக நீங்கள் வந்து கொடுத்தீங்கனாலே அது போதுமானதாக இருக்கிறது. ஆனால் அதில் கொஞ்சம் லேக் ஆகும்போது இப்போ இது போல் உங்களை RSS போல் பிஜேபி போல் சித்தரித்து இந்த மாதிரி போடக்கூடிய இந்த விஷயத்திற்கு இந்த ஒரு லெட்டர் முற்றுப்புள்ளியாக இருக்குமானா, இது வந்து இது முற்றுப்புள்ளி கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறது, திரும்ப திரும்ப அவங்க ஒன்று போட நீங்கள் ஒன்று போடன்ற பொழுது சார் நீங்கள் வெளிப்படையாக எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னாக்கா, என்ன நடக்குதுன்றதை விஜய் வெளியில் பேச பேச dmk க்கு அது மைனஸ் ஆகிட்டே இருக்கும், விஜய்க்கு கூடுதல் ப்ளஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை அவர் எடுத்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும். எதுக்கு போட்டு நீங்கள் போட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க எது செய்கிறீங்கன்னு யாருக்குமே தெரியாமல் தெரியாமல் இருக்குன்ற மாதிரியே இங்கே ஒரு பேச்சு வருது. நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கல்ல, ஒரு காணொலி அப்பப்போக்கு விஜய் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். அதற்கான சில வழிமுறையும் அவர் மேற்கொண்டார்னா கூடுதல் சிறப்பு. ஏன்னா அவர் வாயை திறந்தாதான் dmk அடி ஆகும். அவர் வாயை திறக்காமல் இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசலான் இருக்கிறது சரி வராதுன்றதை நான் பார்க்குறேன்.
தீபாவளி திருநாள் நல்ல ஒரு குதூகலமான ஒரு பண்டிகை, எல்லாருக்குமான பண்டிகை. இது இந்துக்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமான ஒரு பண்டிகையாக தான் பார்க்கப்படுது. அப்படின்போது நீங்க எப்படி பாக்குறீங்க? சாலைகள் எல்லாம் எல்லாரும் மக்கள் சந்தோஷமா இருக்காங்களா? எப்படி இருக்கு? மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா தானே இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அதாவது ஊரே வெள்ளைக்காடாக கிடக்கு, புரியுதுங்களா? ஃபுல்லாக ரோடு பிளாக்கு. இந்த வெள்ளைக்காரில் ஒரு மூத்திர கடை கிடைக்குமா? எங்கேயாவது டிராஃபிக்ல இருந்துட்டு பைக்கை ஓரமாக விட்டுட்டு ஒரு ஒன்றுக்கு போகலாமா நினச்சா கூட போக முடியாமல் 4 மணி நேரம் 5 மணி நேரம் டிராஃபிக்குள்ளே மாட்டிக்கிட்டு மக்கள் படுற பாடு. ஏன் நானே இன்னைக்கு அவஸ்தைப்பட்டேன். இங்கே நம்ம இன்டர்வியூ கொடுக்க வர்றதுக்கு
நேரடியாக நானே பாதிக்கப்பட்டேன்.
அதேதான் 3 மணிலேருந்து 3.5 மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து சேர்றதுக்குள்ளேயும் எனக்கு போதும் போதும் போதும். ஐயோப்பா, அந்த ரோடு அவ்வளவு மோசம், குண்டும் குழியுமா. மக்கள் வந்து நீங்கள் சும்மா அப்படி ஆசுவாசமாக நம்ம என்ன மக்கள் பேசுகிறாங்கன்னு நீங்கள் அப்படி லைட்டாக காது குத்துன்னு வச்சுங்களேன், பச்சை பச்சை பச்சையாக திட்டுறாங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பற்றியும்.
அதுக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு என்ன சம்பந்தம்?
ரோடு யாரும் கொப்பனா போட்டா நான் போட்டான்னு கேட்குறாங்க. இல்லை, யார் போட்டா? நீங்கள் போட்ட ரோடு தானே பல்லழிச்சு நிற்கிது. ஒருத்த மழைக்கு தாங்கலை. மழை வரும் பொழுது ரோடு இவ்வளோ குண்டு குழியுமா இருக்குது. இந்த நேரத்தில் வந்து
சும்மா சொல்லாதீங்க சார். 5000 கோடி செலவு பண்ணியிருக்கு சார்.
ம்
எல்லாமே 5000 கோடி செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க சார். ஏதோ ஒரு இடத்துல குண்டும் குழியுமா இருந்ததுன்னா,
ம் சொல்லுங்க.
ஏதோ ஒரு இடத்துல குண்டும் குழியுமா இருந்ததுன்னா உடனே டென்ஷன் ஆனாங்க, பச்சை பச்சையா திட்டினாங்க.
ஒரு இடத்துல நீங்க பார்த்தீங்க.
ஆமா, ஏதோ இங்க இந்த இருங்க சார் நான் சொல்றேன், இந்த ஆற்காடு ரோட்ல இருந்து இந்த குன்றத்தூர் எண்டு வரைக்கும் அப்படி இருக்கு, அவ்வளவுதானே?
அப்ப அவ்வளவுதானா? அப்படித்தானா?
ம் ம்
ஒரு 3.5 மணி நேரத்தை ஒரு அரை கிலோமீட்டர்ல கிடப்பாங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்திருக்க மாட்டோம். எந்த பக்கம் எடுத்தாலும் சரி, நீங்கள் OMR எடுத்துக்கோங்க, படுமோசம். இந்த பக்கம் வளசரவாக்கம் வடபழனிலேருந்து இந்த பக்கம் குன்றத்தூர் வரைக்கும் எடுத்துங்க. நீங்கள் அந்த பக்கம் அதுக்கு அப்படியே அந்த பேரலில் அங்கிட்டு போங்க, எங்கே எடுத்தாலும்
இல்ல விஜய் இந்த பரப்புரையில வரும்போது அரை கிலோமீட்டர் 5 மணி நேரம் வந்து அந்த மாதிரி
அதை விட மோசம் சார் இது.
நம்ம எல்லாம் நவுத்தவே இல்லை, வண்டி அப்படியே நிக்குது அந்த இடத்துல.
ஐயோ, அந்த அவஸ்தை நீங்கள் அனுபவிச்சீங்களா இல்லையா?
அனுபவிச்சதுனால தானே சொல்றேன் நானும்.
இந்த பைக்கில் காரில் உட்காந்து உட்காந்து, அதுவும் காரில் கூட உங்களுக்கு கொஞ்சம் சொகுசாக வர மக்களுக்கு ஓகே,
கொஞ்சம் இந்த ஏசி, இந்த ஒரு பாட்டு, எஃப்எம் மோடோ ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
டிரைவருக்கு தான் கஷ்டம், புரியுதுங்களா?
ஆமா,
கிளச்சை மிதிச்சு மிதிச்சு அவன் செத்தான்னு வச்சுங்களேன். அந்த பைக்கில் வர ஆட்களுக்கெல்லாம் முட்டு வலிச்சா பரவாயில்ல, வேற வழி வந்துருச்சு. நாளைக்கு அவன் வந்து விரை வீக்கம்னு போய் டாக்டர்கிட்ட போய் நின்னானா என்னடா பண்ண, 4 மணி நேரமா தட்ப வெப்பநிலையில மாட்டிக்கிட்டு டிராபிக்குள்ள நான் சிங்கி பிசுங்கி நான் வந்து இது எல்லாரும் அனுபவிச்சாங்களா இல்லையா? நீங்க பர்சனலா அனுபவிச்சிருப்பீங்க. கேமராமேன் தம்பி இங்க பாருங்க, அவன் நடையே ஒரு சைஸா இருக்கு. அவன் வழக்கமா நடக்கிற நடைக்கு இன்னைக்கு அவன் நடையும் என்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது.
எல்லாருக்கும் மூளை சூடு ஏற்பட்டு கேள்விப்பட்டிருக்கோம்.
மூளை சூடு இல்லாம இது என்ன சூடு நீங்க? ஏன்னா நான் ஒவ்வொரு இடத்துலையும் பாக்குறேன், அவ்வளவு டிராபிக்லயும் பைக் நின்று இப்படி பைக் நிக்குது சார், எல்லாரும் இவன் எந்திரிச்சு நிக்கிறாங்க எல்லாரும்.
எந்திரிச்சிருவாங்க.
ஏன்டா எந்திரிச்சு நிக்கிற, முடியல.
ரெண்டு காரணத்துக்கு எந்திரிக்கிறது. ஒண்ணு எவ்வளவு தூரம் டிராபிக் இருக்குன்னு பாக்குறது, அந்த சாக்குல கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கிறது.
அப்படி கிடையாது.
அவன் ஆசுவாசப்படுத்ததான் டிராபிக் இருக்கிற மாதிரியே பாக்குறான் சார். எந்திரிச்சு நின்று, ஏன்னு வச்சுங்களேன், கீழே இருக்கிற வழி எக்ஸ்பிரஸ் யாரும் கவனிக்க கூடாதுன்ட்டு இப்படி பாக்குறான். ஆனா அதுல என்ன வேடிக்கை தெரியுமா, எல்லா மேலும் போய் எந்திரிச்சு நிக்கிறான் ரோட்ல. அது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிச்சு, ஒய் பிளட் சேம் பிளட். அதே மாதிரி இந்த ரோடு, இந்த சாலை இவ்வளவு மோசமா இருக்குது. இந்த 3 நாள் மழை இப்ப சொல்லியிருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த ஒரு நாளைக்கு இந்த லட்சணம்னாக்கா இனி அடுத்து வரக்கூடிய மழை காலத்தை எப்படி எதிர்கொள்வார்கள் மக்கள்?
மேயர் இருக்காங்க, அவங்க அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க. அந்த மழை
கொசு கொடுக்கும் திட்டம், கொசு கொடுக்கும் திட்டம் அந்த அக்கா தான் சொல்லிச்சு.
கொசு கொடுக்கும் திட்டமா?
இம்முறை எல்லாத்துக்கும் கொசு கொடுக்கும் திட்டம் செய்கிறோம், பார்த்தீங்களா இல்லையா?
மக்கள்
இந்த வாட்டி என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஆனா மக்கள், இந்த கொசு மேலே எனக்கு ஒரு கோவம் இருக்கு சார். இந்த மழை காலத்துல அது கடிக்கிற கடி எனக்கெல்லாம் வெறுப்பாகுது. இவ்வளவு பெரிய உடம்பு வச்சிருக்கோம்ல, எங்கிட்டாவது கடிச்சிட்டு போடுதா, இந்த விரல்ல கடிக்கும் பாருங்க, அதுல வரும் பாருங்க எனக்கு எரிச்சல். அதெல்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கு. எனக்கு கொசு கொஞ்சம் பெருசா இருந்தா எனக்கு உண்மையாலுமே
அப்படி சொல்லாதீங்க சார், கொஞ்சம் பெருசா இருந்தான்னு சொல்லுங்க.
இல்ல இவ்வளவு பெருசா இருந்தா கூட எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா புடிச்சு கொடுக்க உடைக்கிறதுக்கு எனக்கு கரெக்டா இருக்கும். அது இத்தனூன்னு இருக்கு, கடிச்சு கடிச்சு வச்சுட்டு போயிருது. இந்த அக்கா கொசு கொடுக்குற திட்டம் வேற கொடுக்குது. எவ்வளவு வெறுப்பா இருக்கு தெரியுமா நமக்கு.
நீங்க எல்லாம் கொடுக்க உடைக்கிறதுல இருக்காங்க, நம்ம பிள்ளைங்க எல்லாம் எடுத்து செருப்பாலே அடிக்கலான் இருக்காங்க கொசுவை.
ம், யார
ஏன் சார் எப்ப பார்த்தாலும் ஏதாவது தப்பாவே நினைக்கிறீங்க?
தப்பா நினைக்கல சார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த தீபாவளியை மகிழ்ச்சியா கொண்டாடலாம்னு நினைச்சிட்டு ஒவ்வொருத்தனும் பயணம் பண்ண ஆரம்பிக்கிறான். வீட்டுக்கு போய் நாலு பலகாரம் வாங்கலாம், பட்டாசு வாங்கலாம், ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகலான்னு. தீபாவளியிலையா வீங்கி போய் தீபாவளியில் ஏற்பட்ட வீக்கம் இது எப்படி அவங்க சமாளிப்பாங்க சொல்லுங்க?
தான் சொன்னேன்.
அதுக்கு தான் காலைல நல்லெண்ணெய் வச்சு குளிக்கிறதா?
புரியுதா? விடிய காலையில எஞ்சி நல்லெண்ணெய் வச்சு குளிக்கிறதுன்றது இதுக்குதான்.
எல்லா சூடு வீக்கத்தையும் தணிச்சிரும். எண்ணெயை வச்சு நீ குளி, சரியா போயிடும். ஆனா அதுல இது ஒரு பக்கம் போனாலும் இந்த தீபாவளிக்கு எத்தனை படங்கள் வந்தாலும், ஆனா ஒரு ட்ரெய்லர் ஒண்ணு, டீசரா ட்ரெய்லர்னு தெரியல, ஒரு சின்ன ஷார்ட்ஸ் அப்படி.
டீசர் தான். ட்ரிபிள் டி TTT Jeeva அவர்களுடைய டீசர்.
ஐயோ ஐயோ இல்லை அதை நம்ம போட்டு காட்டணும். ஏன்னா பசங்க யங்ஸ்டர்ஸுக்கே தெரிஞ்சு போகுது. ஆனா அதை தாண்டி இந்த பெரியவர்களுக்கு அந்த மாதிரி என்ன சமாச்சாரம்னு தெரியாதுல்ல, அந்த நபருக்கெல்லாம் தெரியணும்ல.
ஓ
அந்த இருக்கு.
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு கேட்டீங்களா?
Once more please.
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு கேட்டீங்களா?
ஆனா இதை படத்துல எடுத்து இந்த டைலாக்கை கொண்டு போய் ஜீவா வைக்கிறாப்புன்றது, அது நீங்க அந்த படத்தோட பேர் சொல்லுங்க,
பாத்தீங்களா? TTT
முழு பேர் தெரியுமா?
முழு பேர் வந்து ஏதோ தம்பி தலைமையில் ஏதோ ஒன்று வந்துச்சு. தலைவர் தம்பி தலைமை.
தலைவன் தலைவன் தம்பி தலைமையில். எப்படி? தலைவன் தம்பி தலைமையில், தலைவன் விஜய் அவருடைய தம்பி தலைமையில் அந்த டைலாக்கை இப்போ பேசுறாப்புல ஜீவா.
வந்துட்டீங்க.
வந்துட்டாச்சுல. ஏன்னா ஜீவாவுக்கும் விஜய் அவர்களுக்கும் நெருங்கிய நட்பு, அண்ணன் தம்பி மாதிரியே தான் எப்பயுமே. அதே மாதிரி ஃபோன் பண்ணி ப்ராங்க் கால் பண்ணுறது, விளையாடுறது, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது எல்லாமே. இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் சே ஒருத்தர் வீடியோ போட வச்சாங்க தெரியுமா, மிஸ்டர் சே
Nice human being. ம் ம்
6.2 கட்டப்பா, அந்த மாதிரி பல நடிகர்களை நீங்கள் கையில் எடுத்து பேச வைக்கிறீங்க. இப்போ சமீபமாக பொன்ராஜெல்லாம் வந்து அப்துல் கலாமுக்கு நீங்கள் ஆலோசனை இருந்துக்கிட்டு லைவாக நடிச்சிட்டு இருக்காரு.
அவர் இதுல நடிச்சாரு? அவர் எந்த படத்துல நடிச்சிருக்காரு?
அவர் விஜயை வந்து பொது மேடைகளில் வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணி பேசுறது, நேற்று வந்தவன்லாம் அந்த வார்த்தையை அவர் பேசுறாரு.
இவரா சார் அந்த அப்துல் கலாமோட உதவியாளர்? ஓகே ஓகே.
உதவியாளர் அவர் ஒருமையில பேசுறாரு சார்.
நான் கூட பொன்ராஜ்னு அந்த பருத்தி வீரன்ல வருவார்ல, அவரு பொன்ராம்ல.
அவர் வேற சார். இந்த இப்போ அரசியல்வாதியில இருந்து இந்த மாதிரி நபர்கள் எல்லாரையும் இப்படி பேச வைக்கும் பொழுது நம்மளுடைய பங்குக்கு விஜய் அவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது இந்த விஷயத்தை எடுத்து ஜீவா
ஓகே ஓகே. இது விஜய்க்கு ஆதரவா செஞ்ச மாதிரி இல்ல, திமுகக்கு எதிராக செஞ்ச மாதிரி தான் இருக்கு.
ரெண்டு ஒண்ணு தானே. ஆனா செஞ்ச மாதிரி தானே இருக்கு. செம்மையா செஞ்சு அன்பில் மகேஷை இப்படி ப்ரொமோட் பண்ண முடியுமா? திமுகவை இப்படி ப்ரொமோட் பண்ண முடியுமா?
நீங்க யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் எவ்வளவு படங்கள் வந்திருக்கு, எல்லாம் எவ்வளவோ பேசியிருக்காங்க.
ம்
அதாவது முதலமைச்சர் கூட படத்துல வந்த டைலாக் தான் பேசுவாரு.
ம் ம்
எரியுதடி மாலா, பேனை போடு அப்படின்னு அப்படிதான் சொல்லுவாரு.
கரெக்ட்.
ஆனா ஒரு அரசியல் தலைவன் பேசின விஷயத்தை எடுத்து ஒரு அரசியல் தலைவர், ஒரு அமைச்சர்,
என்னம்மா சொன்னீங்க அது கடையில? அப்படி ஏதாவது பேசிட்டு போங்க. அந்த அரசியல் தலைவர் தொலைவர்லாம் பேசினீங்கன்னா அப்புறம் என்ன
என்ன தலைவர் தான் அவரு, அரசியல் தலைவர் தான். திருச்சி மாவட்டத்தை ஆள போகிற ஒரு தலைவர் தான் அவரு.
எதை
திருச்சி மாவட்டத்தை கே நேருக்கு பிறகு 2026க்கு
நேருக்கு பிறகுனா
பிறகுனா எப்படி சொல்றது, உதயநிதி தலைமையில ஒரு டீம் ஃபார்ம் ஆகுதுல்ல, அதுல அவர் சொல்றேன், அவரும் இப்போ ஒரு ஆளுமை தானே.
ஆமா ஆமாம்மா
இப்ப எப்படி மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு ஆளுமை இருக்கோ, அவருக்கு கீழே ஒரு படை தளபதிகள் இருக்காங்க, அந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் தளபதி அவர் தான் முதன்மை.
கம்மகன்.
Golden words cannot be repeated. அத மாதிரி அவர் பேசின ஒரு விஷயம் எப்படி ட்ரெண்ட் ஆயிருக்கு பாருங்க. மத்தவங்க யாராவது பேசுன ட்ரெண்ட் ஆச்சா?
இதுல எனக்கு என்னன்னா, ஜீவா இதை மட்டும் தான் வைக்கிறியா?
ம்
ஏன்னா ஜீவாக்கு ஆக்சுவலாக இதுக்கே பல பேர் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைலாக் எடுத்து வச்சு அதை உயிர்ப்பித்து அதை வேற லெவலில் கொண்டு போய் சேர்த்ததுல இதோடு நிப்பாட்டிப்பீங்களா? இல்லை ஜீவா வந்து அந்த வேர்ல்டு கப்பு, அந்த வேர்ல்டு கப் மாற்றத்தினால சீனையும் கொஞ்சம் ரீக்ரியேட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், என்ஜாயபிளாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அரசியல் காலத்தில் நடக்கிற விஷயத்தை நீங்கள் படத்தில் இப்படி வச்சு காட்சிப்படுத்தும் பொழுது இது ஒரு வகையான அரசியலை வந்து மக்கள்கிட்ட எளிதாக எடுத்து கொண்டு போய் சேர்த்து என்ன மாதிரி இருக்குன்றதை இப்படி காமெடியாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் பொழுது இன்டர்கனெக்ட் ஆகிட்டே இருக்கும்.
ம் ம்
ஏன்னா சினிமா என்பது எவ்வளோ பெரிய ஒரு ஆயுதம்ன்றது அதை கரெக்டாக பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு தெரியும். நீங்கள் அதை விட்டுட்டு ஒரு ரவுடி பயலை பற்றி அவனை பற்ற கதை அதை எடுக்கிறது, இந்த சாதியில் போட்டு அடிச்சுக்கிட்டு சாவுற கதை எடுக்கிறது, அது இன்னைக்கு நாட்டுக்கு தேவையா?
ஒரு ரவுடி எப்படி வாழ்ந்தான், அவன் எப்படி சண்டை செஞ்சான், அவன் எப்படி எல்லாத்தையும் வெட்டினான், அவன் எப்படி தௌலத்தா சுத்தினான் அப்படின்ற மாதிரி காட்சிப்படுத்தி மேலும் மேலும் இங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த ட்ரக்ஸ்லேயே அடிக்ட் ஆகி அதே மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாமல் வந்து இந்த அடிதடிகளை வேலையில் செஞ்சு கொண்டிருக்க மக்களை மீண்டும் மீண்டும் அதுக்குள்ளேயே தள்ளக்கூடிய வேலைகள் செய்கிறது தேவையா? அரசியல் புரிதல் தேவையா? நம்ம போன வாட்டி நம்ம பேசணும். அழகாக டீசரை பார்த்துக்கிட்டு ட்ரெய்லரை பார்த்துட்டு ஃபயர் விட்டுக்கிட்ட பசங்கள்லாம் விஜய் அரசியல் களத்துக்குள்ளே வந்தானே அரசியல் பழகாயிட்டாங்க. ஏன்னா அவர் பழகுனே சொல்ல, அவர் வந்துட்டார், இவங்க வந்துட்டாங்க. ஸோ எப்படி ஒரு மக்களை இளைஞர்களை எப்படி வழி நடத்தணுன்றதை விட்டுட்டு திரும்ப திரும்ப இந்த சாதிக்கு அந்த சாதிக்கு நடந்துச்சு, இந்த சாதிக்கும் அந்த சாதிக்கு நடந்துச்சுனாக்கா நீ யாரை கேள்வி கேட்கணும்? அதில் படத்துல நீ எப்படி கேட்கணும்? அதுக்கு மேலே வந்து அந்த சாதிக்காரனுக்கு ஒரு பாதிக்கப்பட்டவன் இங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியாக இருக்கக்கூடிய இந்த ஆளுங்கட்சி, அந்த கட்சியை நம்ம கேட்கணும். அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டு அதை எப்படி போராடணும், அதை எப்படி அவங்களுக்கு அவனை செக் வைக்கணும், அப்படி ஒரு படம் எடுத்தால் ஓகே. நீங்கள் திரும்ப திரும்ப இந்த வளையத்துக்குள்ளேயே சுற்றி அவனை மறுபடியும் அதுக்குள்ளேயே தள்ளி இதில் என்ன உங்களுக்கு ஒரு சாதி, ஒரு சாதிஸ்டிக் பெருமை
இல்ல, அவர் சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, நீங்க சொல்ற அந்த மாதிரி படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்கள் எங்களுடைய வழிகளை நாங்க சொல்றோம், நாங்க அனுபவிச்சதை, இதுவே இது மாதிரி நடக்கக்கூடாதுன்ற விஷயத்த நாங்க சொல்றோன்றது அவங்களுடைய கருத்தா இருக்கு இல்லையா?
சார்? இது உங்களுடைய வழிகளெல்லாம் நீங்கள் சொல்லலை சார். இது உங்கள் வழிகளை சொல்கிறேன்னாக்கா அதை நீங்கள் வார்த்தையில் பதிவு பண்ணணும், காட்சியை பதிவுபடுத்தி மறுபடியும் மறுபடியும் எதுக்கு ஒரு வேற ஒரு பிம்பத்தை இங்கே கட்டமைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல சார், நீங்க சொல்றீங்க தசாவதாரம்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்
அதுல வந்து ஆரம்ப அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைவம் வைணவம் வச்சுதான் ஒரு பிரச்சனை வந்திருக்கும்.
நம்ம பொன்முடி பேசினாரே,
ஆமா, அதுதான் அதோட இதை சொல்றேன் நான். கமல் அவர்கள் நடிச்ச சைவம் வைணவம் பத்தி தான். அப்ப அதை வந்து நம்ம தப்பா எடுத்துக்க முடியுமா? அதுல இருந்து ஆரம்பிக்க எப்படி நடந்ததுன்ற ஒரு விஷயத்த கன்வே பண்றதே தப்புன்னு நம்ம சொல்ல முடியுமா?
கன்வே பண்ணுறது தப்புனா கூட அதை மட்டுமே வாழ்வியல் இன்னைக்கு வந்து எடுத்து கொண்டு வந்து சார் எப்பயுமே நெகட்டிவ் அதிகமாக நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி காட்சிப்படுத்தும் பொழுது நெகட்டிவ் தான் ஸ்ப்ரெட் ஆகும். அதை தான் நீங்கள் தவிர்க்கணுன்ற. இன்னைக்கு சமகாலத்தில் நீங்கள் நடக்கக்கூடிய விஷயத்த வேங்கைவயல் சம்பவத்தை ஏன் படமாக எடுக்கல? அதை காட்சிப்படுத்திக்கலாம்ல.
அது ஒரு 30 வருஷம் கழிச்சு எடுக்கலாம், 30-40 வருஷம் கழிச்சு எடுக்கலாம்.
ம் யார் எடுப்பா?
அப்போ அந்த மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரியோ ரஞ்சித் மாதிரியோ வேற யாராவது இருக்கும்போது ஆட்கள் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
இப்போ இருக்கிறத அப்போ எதுவும் பேச மாட்டீங்க.
இப்ப இருக்கிறது எப்படி சார் பேச முடியும்?
பேசணும்ல சார். அதுதான் நீங்கள் அரசியல் மாற்றத்துக்காக நினைக்கிறீங்க. நீங்கள் வலி வேதனையை அனுபவிச்சேனாக்கா நாங்கள் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய வலி வேதனையை ஏன் நீங்கள் எடுத்து காட்டல
சரி சார், நடிக்க வைக்கலாம். யார் நடிப்பா? அவங்க எடுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு வச்சுப்போம். யார் நடிப்பா?
சார்? நடிப்பதற்கெல்லாம் எல்லாம் தயாராக தான் இருப்பாங்க.
சத்யராஜா?
ம் திரும்ப சொல்லுங்க.
சத்யராஜா. அப்ப அந்த மாதிரி படங்கள்ல இவங்க நடிக்கலாம்ல சார்?
யாரு?
விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து யாராவது நடிக்கலாம்ல? அவங்கள யாராவது இயக்குனர் ஒருத்தர் இவங்களை இது பண்ணி ரஞ்சித் எடுத்து விடுதலை சிறுத்தைகள்ல யாராவது நடிக்கலாம்ல?
பா ரஞ்சித் எடுத்து அண்ணன் திருமாவே உங்களை நடிச்சிருக்காரு. அவரே கூட
நடிக்கலாமே, தப்பு இல்லையே.
இல்லை, அவர் செட் ஆக மாட்டார். வேற யாராவது?
அது விடுதலை அவங்க தான் நடிக்கணும்னு இல்லை, வேற யாரா கூட நடிக்கலாம்.
ஏன் திரும்ப நாங்கள் வேணான்னு சொல்கிறேன்னா, திரும்பி அந்த சாதிக்குள்ளேருந்தே ஒரு நபரை கொண்டு வராமல் இந்த வலி மிகுந்த வேதனையை ஒன்றும் இல்லை சார், சாராயம் எவ்வளோ பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்துதுன்ற அதை ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த கள்ளச்சாராய மரணத்தில் அவன் சாகிறதுக்கு முன்னாடி கண் பார்வை பறி போய் வயிறு வந்து எரிஞ்சு அவன் துடி துடிச்சு செத்து அந்த காட்சியை முதல் காட்சியாக வச்சுட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக அவன் குடும்பம் எந்த அளவுக்கு நிர்கதியில் நிற்கிது, பிள்ளைகளுடைய படிப்பு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு பின்தங்குறாங்க, இந்த ஒரு குடினால ஏற்படக்கூடிய சிக்கல் என்னவாக இருக்குன்றதை ஏன் காட்சிப்படுத்த மாட்டீங்க, படம் வைக்க மாட்டீங்க? அதுதானே தேவை. பட் ஆனால் ஜீவா வந்து இப்போ இதில் இதை கொண்டு வந்த மாதிரி அந்த கிரிக்கெட் வேர்ல்டு கப்பு யாரு
எனக்கு தெரிஞ்சு அண்ணா அந்த வேலையெல்லாம் பண்ணலாம், சீமான் அண்ணா அதெல்லாம் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு படம் எடுக்கலாம். அவர் இயக்குனர் தானே, நான் உண்மையா சொல்றேன், கிண்டலுக்கெல்லாம் சொல்ல.
ம் ம்
அவர் ஒரு மாதிரி ஒரு படம் எடுக்கலாம் இல்லையா, தப்பு இல்லைல்ல. அவர் எடுக்கலாம்.
என்ன மாதிரி
இது இப்போ நீங்க சொன்ன மாதிரியான படங்களை அவர் எடுக்கலாம், இல்ல அவர் கூட மு களஞ்சியம் இருக்காரு, அவர் எடுக்கலாம்.
அவர் சார்? அதுக்கு உங்களுக்கு லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் வேணும் இல்லை, PK47 வேணும், அதுக்கு எங்கே போவார்?
அதுக்கு எதுக்கு சார் PK47?
நாங்கள் கொண்டு வருவோம். ஏன்னா நீங்கள் அவர் வாழ்வியல் கலந்த சில விஷயத்தை அனுபவப்பட்டு தான் ஒவ்வொருத்தரும் படமாக பார்க்குற பொழுது அதில் நீங்கள் வந்து என்னன்னாக்கா இந்த விலங்குகள் ஆணையம் இருக்குல்ல, அது உள்ளே வந்து தடை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அதை அவர் எடுக்கலையாம். ஃபஸ்ட்டு சீன்லேயே ஆமையை வெட்டுற மாதிரி இருக்கும், ஆமகரி செய்ய அது எப்படி அனுமதிப்பாங்க? மிருகம் வதை சட்டத்தில் வரும்ல, அதனால அண்ணன் அதை எடுக்கல.
அவர் நீங்க சிஜியில் எடுக்க முடியாதா? அவர் நீங்க சிஜியில் எடுக்க முடியாதா?
சிஜியில் அவரையே சிஜியில் வச்சு இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏஐல பார்த்தீங்களா இப்ப? அண்ணன் போடாத காஸ்டியூமே கிடையாது, பார்த்தீங்களா இல்லையா? All type of costume, not only gents costume.
அது அது வந்து அண்ணன் அந்த மாதிரி ஆடைகள் நேசிக்கிறாங்க, அதனால வந்து போடுறாங்க.
நேசிக்கிறாங்க, நேசிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம்
ஆனால் அண்ணன் எடுத்த படம் உண்மையாலுமே தம்பின்ற ஒரு படம் நல்ல படம் எடுத்தார்.
நல்ல படம்,
அதே மாதிரி இந்த கதைக்கருவை அவர் எனக்கு தெரிஞ்சு சார், இதை வந்து திமுகவுக்கு சார்பு நிலை எடுத்து பேசக்கூடிய நபர் இந்த படத்தை எடுப்பாங்களா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அப்போ அண்ணன் எடுக்க வாய்ப்பு இல்லை. அப்போ யார் எடுப்பா?
என்ன அண்ணன் சார் சார்புநிலை எடுத்து பேசுறாரு?
என்ன ஏங்க திமுகவுக்கு எங்க கொடுக்குற முட்டு இப்போ எங்கே வரைக்கும் போயிருக்கு?
என்ன பேசினாரு?
கூட்டணி கட்சி வரைக்கும் போயிருக்கு. அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். பார்த்தீங்களா இல்லையா? அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்களா இல்லையா?
பெரிய அண்ணனை சொன்னா சின்ன கோவம் வரதான் செய்யும்.
ஒரே ஃபேமிலி இல்லை
ஆமா, தமிழ் இனத்துக்காக எல்லாருமே பேசுறவங்கன்னா ஒரு கோவம்.
அப்படி சொல்றீங்களா?
ஆமா, நான் அப்படிதான் சொல்றேன், நான் அப்படிதான் சொல்றேன்,
சிங்கம் சிங்கம் புலி சிறுத்தை எல்லாம் ஒரே ஃபேமிலி அதானே?
நான் அப்படி சொல்லல.
ஆ ம் ம்
தமிழ் பற்று, ஈழத்தமிழர்கள் அந்த பற்றுல அவங்க எல்லாம் ஒன்னா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ராஜபக்சே போய் அண்ணன் பார்த்தாரு, அதை வந்து சீமான் இப்போ ஒத்துக்கிறாரு, அப்படித்தானே?
கலைஞருக்கும் பெரியாருக்கும் ஏதாவதுன்னா நாங்க தான் முதல்ல வருவோம்
எதுக்கு தயிர் வடை சாப்பிடுவா? சப்ப அவர் 1000 பேஸ்ட் போட்டுங்க, நான் என்ன கேட்குறேன்?
சொல்லியிருக்காரு, யூடியூபர் சொல்லியிருக்காரு சார். அவர் அப்படி விட்டுறக்கூடாது சார். நீங்க அப்படி சாதாரணமா எடுத்துக்கிறீங்க.
ம்
அண்ணனுக்கு அடுத்த நிலையில இருக்கிறவர் அவரு.
என்ன
அவர் சொல்றாரு, கலைஞரையும் பெரியாரையும் விமர்சனத்துக்கு உட்பட்டு நாங்களே விமர்சனம் பண்ணுவோம், ஆனா நீங்க யாராவது பண்ணீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம், நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு அவரு சொல்றாரு.
இது எப்படி தெரியுமா இருக்கு?
மாரி படத்துல தனுஷ் சொல்லுவாரு, நான் அவனை அடிப்பேன், யாரும் கேட்க கூடாது, ஆனா அவனை யாராவது அடிச்சீங்கன்னா நான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லுவாரு.
ம் ம் அப்போ கலைஞர் உன் வீட்டு சொத்து.
அப்படித்தான்
சனிக்கிழமை சனிக்கிழமை என்ன கேரக்டர்? இடிதாங்கி.
இடிதாங்கி அடிதாங்கியா?
என்னங்க அவ்வளோ பெரிய அடிதாங்கியா இடிதாங்கி ஏதோ ஒன்று, அவ்வளோ பெரிய ஆளை கொண்டு வந்து நீ இடிதாங்கியா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்னா இது என்ன கூத்து?
இல்ல, எனக்கு அந்த அரசியல் புரியவே இல்லை.
ஆ
நாங்க விமர்சனத்துக்கு வைப்போம்.
ம் நான் அடிப்பேன், நான் திட்டுவேன், என்ன வேணா செய்வேன்.
அவர் வந்து தமிழ், அவர் சார், அவர் தமிழின துரோகி. இவர் வந்து பெரியார் வந்து எங்களுக்கு கொள்கை ரீதியாவே எங்களுக்கு அவரை வந்து பிடிக்காது, அவர் மீது எங்களுக்கு 1000 விமர்சனம் இருக்கு, ஆனா அவர் மீது நீங்க விமர்சனம் வச்சீங்கன்னா நாங்க வந்து முதல்ல நிப்போம் அப்படின்னு சொல்றது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
பெரிய இது பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணு தான் சொன்னதே அண்ணன் தான்.
அண்ணன் தான் சொன்னாரு, அதுதான் குழப்பமா இருக்கு.
ஆனால் அண்ணனை வந்து நீங்கள் டச் பண்ண மாட்டீங்க. அதை தாண்டி பெரியாரை பற்றி வேற யார் பேசினாலும் டச் பண்ணுவீங்க. Wow, what is this?
இது யாரு இது பண்ணா என்ன? பெரியாரின் பிள்ளைகள் முதல்ல வராங்களோ இல்லையோ, பிரபாகரனின் பிள்ளைகள் முதல்ல வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ சீமான் அண்ணன் பிரபாகரன் பிள்ளை இல்லைன்னு ஒத்துக்கிற.
இல்ல, ஆனா இது சீமான் அண்ணன் சொல்லல.
பெரியாரை யார் பேசினாலும் கலைஞர் இது பண்ணா நான் வருவேனாக்கா அப்போ பெரிய ஃபர்ஸ்ட் விமர்சனம் பண்ணதே இவர் தான். அப்போ இவர் பெரிய, அப்போ அவர் என்ன டீகோட் பண்றாருன்னா, சீமான் பிரபாகரன் பிள்ளை கிடையாது, நான் தான். புரிஞ்சா?
ஓஹோ,
நான் தான், அடுத்து நான் தான்.
பரட்ட.
பத்த வச்சுட்டே பரட்ட.
இல்ல சார், உண்மையாவே அந்த ஸ்டேட்மெண்ட் புரியல, நிறைய பேருக்கு புரியல.
ம்
அந்த அடி அடிக்கிறீங்க போட்டு இந்த கிளி கிளிக்கிறீங்க, திடீர்னு என்ன கலைஞருக்கும் பெரியாருக்கும் நீங்க என்ன ஆதரவுன்றீங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடு.
ம் ம்
அது நாம் தமிழர் கட்சியிலே எனக்கு தெரிஞ்ச ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை சார், உங்களுக்கு ஒரு விஷயம் புரியலையா? அந்த கட்சி கொடியிலையும் கருப்பு சிவப்பு இருக்கு.
எதுல எங்க இருக்கு?
நாம் தமிழர்ல கருப்பு சிவப்பு இல்லை, கொடியே சிவப்பு கலர் தான்.
இல்ல
அதில் புலிகளில் வரைஞ்சிக்கலாம், கருப்பு தான். அதே தான் இங்கேயும் இருக்கு, கருப்பு சிவப்பு. நமக்கு தேவை கருப்பு சிவப்பு கலர் தானே. எங்கே ஒத்து போனால் என்ன உங்களுக்கு? ஆ ஆ
சரி, இன்னும் நடக்குது, நமக்கு என்ன தெரியும் அதுல?
சரி, நடக்கட்டும். நமக்கு எதுக்கு போகலாம்
நம்ம யார் வம்புக்கு தும்புக்கும் போகாம அப்படியே போயிடுவோம்.
போகிறதில்ல.
கண்டிப்பா அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்குது அப்படின்றத தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.